வேலை இருக்காது. வீட்டு செலவுக்கும் இந்த ரூபா தான் நான் எடுத்து கொடுத்து என் தங்கச்சி செலவுக்கு நான் கொடுத்துக்கிடுவேன். அதான் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இன்னும் இந்த 1000 ரூபா திட்டம் வந்து இன்னும் கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லி இந்த இடத்துல நான் ஐயாட்ட சொல்லிக்கிறேன், விருப்பப்படுறேன். நன்றி.
நான் இந்த நிகழ்ச்சியையும் இந்த திட்டங்களையும் வாழ்த்துறதுக்காக தான் வந்தேன்.
மாவீரன் பொல்லான் அவர்கள் நாட்டிற்காக தனது உயிரையே துச்சமாக நினைத்து பல போர்களில் வெற்றி கண்டவர்.
இன்னும் லைஃப்ல சிறப்பா செய்யணும்னு தோணிக்கிட்டே இருக்கு. அப்படிதான் இருக்கு என்னுடைய ஒவ்வொரு
மாவீரன் பொல்லான் அவர்களையும் வீரத்தையும் தியாகத்தினையும் போற்றி பெருமைப்படுத்தும் வகையில் 5 கோடி ரூபாய் மதிப்பில் முழு திருவுருவச் சிலையுடன் கூடிய அரங்கத்தினை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கட்டி எழுப்பியிருக்கிறார்கள். இதனை திறந்து வைத்து சிறப்பிக்க மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். வழிநெடுகிலும் ஈரோடு மாவட்ட மக்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பினை அளித்து வருகின்றனர்.
அங்க சவால் வரும்பொழுதெல்லாம் எனக்கு இருக்கிற ஒரே தைரியம், என்கிட்ட 2 டிகிரி இருக்கு, இங்க இருந்து அமிச்சிட்டீங்கன்னா நான் ஏதாவது ஒரு வேலை
எல்லாருக்கும் எல்லாம் எனும் வகையில் மகத்தான ஆட்சியினை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நடத்தி வருகிறார்கள்.
சம்பாதிக்கணுமா, வீடு வாங்கணுமா, கார் வாங்கணுமா, இல்ல சக்சஸ்ஃபுல்லா இருக்கணுமா, அம்மா அப்பாவை பார்த்துக்கணுமா, எல்லாரும் முன்னாடியும் மரியாதையா இருக்கணுமா, எல்லாரும் சமமா இருக்கணுமா, ஒன் ஸ்டாப் சொல்யூஷன். படிங்க, மார்க்குக்காக கொஞ்சம் படிங்க, வாழ்க்கைக்காக நிறைய படிங்க. உங்க எல்லாராலையும் இப்ப நீங்க என்ன செய்துட்டு இருக்கீங்களோ அதை தாண்டி ஒன்று செய்ய முடியும். அது எதை வச்சு சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னாலே முடியும் போது
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டின் மக்களுக்காக தரக்கூடிய திட்டங்கள் ஒவ்வொன்றும் முத்தான திட்டங்கள். இத்திட்டத்தின் மூலம் இன்று தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக மாறியிருக்கிறது. தமிழ்நாடு அரசால் அறிவிக்கப்பட்டு நிறைவேற்றப்பட்டு வரும் திட்டங்கள் இன்று பல்வேறு மாநிலங்களிலும் பின்பற்ற தொடங்கி இருக்கின்றன. இத்தகைய மகத்தான திட்டங்களை தந்து கொண்டிருக்கும் தலைவர் திராவிட மாடல் அரசு நாயகர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இவ்விழாவிற்கு வருகை தந்து கொண்டிருக்கின்றனர். வழிநெடுகிலும் ஒவ்வொரு திட்டங்களின் மூலம் பயனடைந்த மக்கள் திரண்டு நின்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியை தெரிவிக்கும் வண்ணம் சிறப்பான வரவேற்பினை அளித்து வருகின்றனர். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் மக்களின் சிறப்பான வரவேற்புடன் இந்த இனிய விழாவிற்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த ஊரில் இருக்கக்கூடிய மாணவ மாணவியரை பார்த்து
செய்தி மற்றும் மக்கள் தொடர்பு துறையின் சார்பில் சுதந்திர போராட்ட வீரர் மாவீரன் பொல்லான் அவர்களுக்கு திருவுருவச் சிலையுடன் கூடிய அரங்கம் ஈரோடு மாவட்டத்தில் அமைய பெற்றுள்ளது. தமிழ்நாடு அரசின் பொதுப்பணித்துறையின் இக்கட்டமைப்பை மேற்கொண்டிருக்கிறது.
இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநிலங்கள்
இதனை திறந்து வைத்து சிறப்பிக்க மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள்.
ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் தொடர்ந்து படிங்க. உங்களுடைய படிப்புக்கு துணையாக உங்களுக்கு வேலைவாய்ப்புகளை உருவாக்க இந்த முத்துவேல் கருணாநிதி இருக்கேன். கல்வி
தடிவரிசை, சிலம்பாட்டம் என பல்வேறு விஷயங்களில் சிறந்து விளங்கினார் மாவீரன் பொல்லான் அவர்கள்.
பாரதம் நிச்சயமாக
தோல் பொருட்கள் செய்வதிலும் வல்லவராய் விளங்கினார்.
CM Model Breakfast Scheme.
நம் நாட்டிற்காக உயிரையே துச்சமாக நினைத்து பல போர்களில் வெற்றி கண்டவர் மாவீரன் பொல்லான் அவர்கள்.
This is very heart-touching speech. I wanted to announce here on in this dais. Telangana government is going
மாவீரன் பொல்லான் அவர்களின் வீரத்தினையும் தியாகத்தினையும் போற்றி பெருமைப்படுத்தும் வகையில் இதோ மாவீரன் பொல்லான் அவர்களுக்கு ஈரோடு மாவட்டத்தில் 5 கோடி ரூபாய் மதிப்பில் திருவுருவச் சிலையுடன் அரங்கத்தினை திறந்து வைத்து சிறப்பிக்க வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள். சுதந்திர போராட்ட வீரர் மாவீரன் பொல்லான் அவர்களின் திருவுருவச் சிலையுடன் கூடிய அரங்கத்தினை திறந்து வைக்க வருகை தந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். எல்லாருக்கும் எல்லாம் எனும் மகத்தான திராவிட மாடல் ஆட்சியினை நடத்தி வரக்கூடிய தலைவர், மக்களுக்கான திட்டங்களை தரக்கூடிய தலைவர் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்படுகிறது. மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், மதிப்பிற்குரிய நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் என அனைவரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு புத்தகம் வழங்கி சிறப்பான வரவேற்பினை அளித்து வருகின்றனர். மாவீரன் பொல்லான் அவர்களின் வீரத்தினையும் தியாகத்தினையும் போற்றி பெருமைப்படுத்தும் வகையில் அவருக்காக ஈரோடு மாவட்டத்தில் 5 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திருவுருவச் சிலையுடன் கூடிய அரங்கத்தினை கட்டி எழுப்பியுள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தற்போது சிறப்பான வரவேற்பு அளிக்கப்படுகிறது. வரலாற்று சிறப்புமிக்க தருணமாக இந்த தருணம் மாறியிருக்கிறது.
வரலாற்று சிறப்புமிக்க விழாவிற்கு வருகை தந்து கொண்டிருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். விழாவிற்கு வருகை தந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பொதுப்பணிகள், நெடுஞ்சாலைகள், சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் அவர்கள் தற்போது பொன்னாடை அணிவித்து புத்தகம் வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டலில் மாவீரன் பொல்லான் அவர்களின் திருவுருவச் சிலையுடன் கூடிய அரங்கத்தினை அழகுற கட்டமைத்துள்ளது தமிழ்நாடு அரசின் பொதுப்பணித்துறை. தியாகத்தின் சிகரம் மாவீரன் பொல்லான் அவர்களின் திருவுருவச் சிலையினை தற்போது உங்களின் பலத்த கைத்தட்டல்களுடன் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்து சிறப்பிக்க இருக்கிறார்கள். நம் தாய் திருநாட்டின் விடுதலைக்காக தனது தோலையே விலையாக கொடுத்து உயிர் நீத்த மாபெரும் ஒற்றர் மாவீரன் பொல்லான் அவர்களின் திருவுருவச் சிலையினை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்து சிறப்பித்திருக்கிறார்கள். தற்போது மாவீரன் பொல்லான் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்த உள்ளார்கள். வரலாற்றின் பக்கங்களை புரட்டி பார்த்தால் தாய் மண்ணின் விடுதலைக்காக தங்கள் இன்னுயிரை ஈந்த மாவீரர்களின் தியாகத்தீ இன்றும் நமக்கு ஒளியூட்டி கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் மாவீரன் பொல்லான் அவர்களுக்கு ஈரோடு மண்ணில் திருவுருவச் சிலையினை கட்டி எழுப்பியிருக்கிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களும் மதிப்பிற்குரிய நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆகியோரும் மாவீரன் பொல்லான் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்துகிறார்கள்.
தற்போது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாவீரன் பொல்லான் அவர்களின் திருவுருவச் சிலைக்கு முன் மாவீரன் பொல்லான் அவர்களின் வாரிசுதாரர்கள் மற்றும் பல்வேறு அமைப்பினருடன் குழு புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார்கள். மாவீரன் பொல்லான் அவர்களுக்கு திருவுருவச் சிலையினை திறந்து வைத்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இதோ மாவீரன் பொல்லான் அவர்களின் வாரிசுதாரர்களுடன் குழு புகைப்படம் எடுத்துக்கொள்வார்கள். தொடர்ந்து பல்வேறு அமைப்பினருடன் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் குழு புகைப்படம் எடுத்துக்கொள்வார்கள்.
மாவீரன் பொல்லான் அவர்களின் திருவுருவச் சிலையினை திறந்து வைத்து மாவீரன் பொல்லான் அவர்களின் வாரிசுதாரர்கள் மற்றும் பல்வேறு அமைப்பினரை தனித்தனியாக சந்தித்திருக்கிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். தமிழ்நாடு அரசின் சார்பில் மாவீரன் பொல்லான் அவர்களுக்காக மகத்தான அரங்கத்தினை கட்டி எழுப்பியிருக்கிறார்கள் திராவிட மாடல் அரசின் நாயகர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். மாவீரன் பொல்லான் அவர்களுக்காக திராவிட மாடல் அரசால் கட்டி எழுப்பப்பட்டுள்ள அரங்கம் திறக்கப்படுகிறது தற்போது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால். சுதந்திர போராட்ட வீரர் மாவீரன் பொல்லான் அவர்களுக்காக திராவிட மாடல் அரசு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இதோ அரங்கத்தினை திறந்து வைத்து சிறப்பிக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மாவீரன் பொல்லான் அவர்களுக்காக திருவுருவச் சிலையுடன் கூடிய அரங்கத்தினை திறந்து வைத்து பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். உங்களை காண மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள்.
மாவீரன் பொல்லான் அவர்களின் திருவுருவச் சிலையுடன் கூடிய அரங்கத்தினை திறந்து வைத்து பார்வையிட்டு தற்போது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாவீரன் பொல்லான் அவர்களின் வாரிசுதாரர்களை சந்திக்க இங்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். ஈரோடு மாவட்டத்தில் மாவீரன் பொல்லான் அவர்களுக்காக திராவிட மாடல் அரசு திருவுருவச் சிலையுடன் கூடிய அரங்கத்தை கட்டி எழுப்பியிருக்கிறது. நம் தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்த்த பெருந்தகையாளர்களின் நினைவுகளை போற்றி பெருமைப்படுத்தும் வகையில் திராவிட மாடல் அரசு செய்தி மற்றும் மக்கள் தொடர்பு துறையின் சார்பில் நினைவு சின்னங்கள், சிலைகள் மற்றும் அரங்குகளை அமைத்து வருகிறது. மாவீரன் பொல்லான் அவர்களுக்கு திருவுருவச் சிலையுடன் அரங்கத்தினை திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். மாவீரன் பொல்லான் அவர்களுக்காக ஈரோடு மாவட்டத்தில் திருவுருவச் சிலையுடன் கூடிய அரங்கத்தினை திறந்து வைத்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். தற்போது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாவீரன் பொல்லான் அவர்களின் வாரிசுதாரர்களை சிறப்பிக்க இருக்கிறார்கள். பொல்லான் அவர்களின் கொள்ளுப்பேரன் திரு வரதராஜன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். மாவீரன் பொல்லான் அவர்களின் வாரிசுதாரர்களுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பிக்கிறார்கள். பொல்லான் அவர்களின் கொள்ளுப்பேரனின் மகன் திரு முருகன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். திரு வீரன் பொல்லான் அவர்களின் கொள்ளுப்பேரனின் மகன் திரு வீரன் அவர்களுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சிறப்பிக்கிறார்கள். திரு பழனிசாமி பொல்லான் அவர்களின் கொள்ளுப்பேரனின் மகன் திரு ராஜன். திரு ராஜன் அவர்கள் பொல்லான் அவர்களின் எள்ளு பேரன். மாவீரன் பொல்லான் அவர்களின் வாரிசுதாரர்களுடன் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் குழு புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார்கள். மேலும் திருமிகு சந்தோஷ் பிரியா அவர்களுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சிறப்பிக்கிறார்கள்.
திருமிகு லட்சுமி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். திருமிகு சந்திரலட்சுமி அவர்கள், திரு கருப்பன் அவர்கள், திருமிகு வீராள் அவர்கள், திருமிகு விமலா அவர்கள். எல்லாருக்கும் எல்லாம் தரும் திராவிட மாடல் அரசின் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தற்போது பொல்லான் வாரிசுதாரர்களுக்கு பூமிதான பூமியில் நில விநியோக பத்திரம் வழங்க உள்ளார்கள். பட்டாவினை பெற்றுக்கொள்ள திருமிகு நாச்சம்மாள் அவர்கள் வருகை தருகிறார்கள். திருமிகு நாச்சம்மாள் அவர்களுக்கான பட்டாவினை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். திருமிகு தனலட்சுமி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். திருமிகு லட்சுமி அவர்கள், திருமிகு மோனிஷா அவர்கள், திருமிகு மைதிலி அவர்கள், திருமிகு கொழந்தாள், திருமிகு சாரதாமணி, திருமிகு தேவி அவர்கள் பயனாளிகளுக்கு பட்டாவினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். திருமிகு மல்லிகா அவர்கள், திருமிகு விஜயலட்சுமி அவர்கள், திருமிகு நாச்சாள் அவர்கள். பட்டாக்களை வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.